வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது தவறை உணர்தல் அப்படிங்கிற ஒரு தலைப்பை பற்றி. இந்த தவறை உணர்தல் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒருவர் தான் செய்த தவறை உணரும் போதுதான் வந்து அவர் ஒரு மனத்தெளிவும் தன்னுடைய ஆன்ம நிலையிலும் ஒரு அடுத்த நிலைக்கு போகக்கூடிய நிலைக்கு செல்வதாக. தான் செய்த தவறை உணர்வதற்கு வந்து ஒருவருக்கு மிகுந்த பக்குவமும் வேணும், மேலும் அதற்கு ஒரு தைரியமும் வேணும். எல்லாரும் ஒரு தவறோ இல்லை ஒரு குற்றமோ செய்தார்கள் அப்படின்னா அதற்கு ஒண்ணு அந்த குற்றத்தை மறைக்க பார்ப்பார்கள், இல்ல அதற்கு ஒரு நியாயம் கற்பிப்பார்கள், இல்ல அதுக்கு ஒரு காரணமும் கூட அதற்கு சொல்லுவார்கள். ஏன் ஒருத்தனை அடிச்ச அப்படின்னு கேட்டா அவன் இதனா இந்த காரணத்தினால தான் நான் அவனை அடிச்சேன், அடித்தேன் அப்படிங்கிறத ஒத்துக்காம அவன் அதை செஞ்சான் அதனால தான் நான் பண்ணினேன், இதை செஞ்சா இதனால தான் பண்ணினேன் அப்படின்ட்டு ஒரு நியாயம் கற்பிக்க பார்ப்பார்களே தவிர அதற்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில இருக்க மாட்டார். ஒரு சின்ன பையன் வந்து அவங்க அப்பாட்ட ஓடிட்டு வந்து சொன்னானா, அப்பா அப்பா அண்ணன் வந்து ஜன்னல் கண்ணாடியை உடச்சிட்டான்ப்பா அப்படின்னு. எப்படிரா எப்படிரா உடைச்சான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்கிறப்போ அந்த பையன் சொல்றான், ஒன்னும் இல்லப்பா, அவன் மேல கல்லை விட்டு அடிச்சேன் குனிஞ்சிட்டான்ப்பா அப்படின்னு. அப்படி தான் செய்த தவறை கூட அடுத்தவர் மேல பழிய போடக்கூடிய நிலையிலும் கூட சிலர் செல்வார். அப்படி ஒரு குற்றத்தை செய்யக்கூடிய அந்த மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு இருக்க மாட்டார்கள். அதற்கு ஒண்ணு தைரியம் இருக்காது, இல்ல அதன் விளைவுகளை நினைத்து பயப்படலாம். இப்படி சின்ன சின்ன குற்றங்களுக்கு கூட அதை நியாயம் கற்பிக்கக்கூடிய ஒரு நிலையில, அதாவது accepting mistakes at their face value அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தவறையோ தப்பையோ செய்யும் போது அதை அப்படியே ஒத்துக்கொள்ளக்கூடிய அந்த நிலை வந்து நம்மில் பலருக்கு இருப்பதில்லை. ஆனா நம்மளுடைய அருளாளர்கள் வந்து அந்த நிலையிலெல்லாம் கடந்து வந்து நமக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருந்தவர்கள்னு கூட சொல்லலாம். தான் செய்த குற்றத்தையும் தன்னை தாழ்த்தி கொண்டு மிகவும் கடைநிலையில இருப்பதை போலவும் அவர்கள் நமக்கு பல சான்றுகளை விட்டு சென்றிருக்கிறார். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா திருமங்கையாழ்வார் பாடிய பாசுரங்கள் வந்து அதை பறைசாற்றுவதாகவும், பின்னர் அருணகிரிநாதரும் அதே வழியிலே அவர் தான் செய்த குற்றங்களையும் ஒப்புக்கொண்டு பாடல்களை பாடி. இந்த பதிவுல குறிப்பா திருமங்கையாழ்வார் பாடின பாசுரங்களை பற்றி பார்க்கலாம். திருமங்கையாழ்வார் சரித்திரமும் அவர் தமிழுக்கு அளித்த பங்களிப்பும் மிகவும் அதிகம். 4000 திவ்ய பிரபந்தத்துல பல ஆயிரம் பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, திருஞான சம்பந்தருக்கு இணையாக பல அந்த இலக்கிய இலக்கண முயற்சிகளையும் முயன்றிருக்கிறார். திரகவி வகைகள், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவழுக்கூட்டிருக்கை, இப்படி பல இலக்கண முயற்சிகளை அவர் செய்திருக்கிறார். திருமங்கையாழ்வாரை பத்தி விரிவாக இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இதுல அவர் எப்படி தன் தவறை உணர்ந்து அந்த சரணாகதி தத்துவம், வைணவ மரபிலே இருக்கக்கூடிய அந்த சரணாகதி தத்துவத்தை எப்படி பின்பற்றி இறைவனிடம் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு எப்படி இறைவன் பால் அவர் சேர்ந்தார், எப்படி ஒரு alwar நிலைக்கு அவர் உயர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல்கள் எல்லாம் ஒரு சான்றாக அமைவதை நம்ம பார்க்க முடியும். அதுல முதல் பாடல் வந்து வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இந்த பாட்டுல அவரு சொல்லக்கூடியது வந்து உடலிலே பிறந்து ஒரு இடும்பைனா அது துன்பத்திலே பிறந்து மிகவும் வாடிக்கொண்டிருந்தேன். மேலும் இந்த சிறியவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த சிற்றின்ப உணர்வுகளுக்கெல்லாம் ஆட்பட்டு அவர்களோடு கூட்டு சேர்ந்து என் நாட்களை வீணடித்துக் கொண்டிருந்தேன். உணர்வினால் அந்த தெய்வம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரும்பதம் தெரிந்து கொண்டு ஓடினேன். ஓடி கடைசியா அந்த பெரும்பதம் என்ன அப்படின்னா நாராயணா என்னும் நாமத்தை தான் பிறகு நான் கண்டு உய்வடைந்தேன் அப்படிங்கிற அந்த பாடலை அங்கு குறிப்பிடுகிறார். இதுல அவரு சொல்லக்கூடிய அந்த ஒத்துக்கொண்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த துன்ப பெருங்கடல்ல மிகவும் வாடி வருந்தி கொண்டிருந்தேன். மேலும் அந்த சிறியவர்களோடு சேர்ந்து அவர்கள் அளித்த அந்த சிற்றின்ப இதுக்கு வந்து ஆட்பட்டு அல்லலுற்றேன் அப்படிங்கிற அந்த கருத்தை அந்த இதுல பதிவு பண்றார். செய்த தவறை வந்து உணர்ந்து ஒத்துக்கொண்டு அந்த உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து அந்த இறைவனிடம் சரணாகதி புகுந்ததை அங்கே குறிப்பிடுகிறார். இன்னொரு பாடல்ல அவரு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, பாலகனாய் இருக்கும்போது தெரிந்தோ தெரியாமலோ இது குற்றம்னு கூட தெரியாம பல செயல்களை நான் செய்துள்ளேன் அப்படிங்கறத அங்க பதிவு பண்றார். பெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துமிட்டேன், பெரியேன் ஆயினபின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன், கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை கொண்டருளே. அவர் சின்ன வயசுல கூட செஞ்ச பாவங்களை அவர் இப்போ உணர்றார். ஐயோ அந்த சமயத்துல நான் அவனுக்கு இந்த பாவம் செஞ்சுட்டேனே, அந்த பையன் அடிச்சிட்டேனே, இந்த பையன் இருந்து பொருள்களை புடுங்கி பெற்றுக்கொண்டேன், இப்படி ஒவ்வொரு விஷயத்தை அவர் நினைவு கூர்ந்து அதை அப்படியே வேங்கடவனிடம், அதாவது திருப்பதி வெங்கடாச்சலபதியிடம் குற்றத்தை அப்படியே ஒப்பிக்கிறார். ஒப்பிச்சு, இப்போது நான் என்னுடைய தவறுகளை நான் உணர்ந்து விட்டேன், உன்னிடம் சரணாகதி கேட்டு வந்துள்ளேன், என்னை ஆட்கொள்வாயாக அப்படிங்கிற அந்த பாடலை அங்க பதிவு பண்றார். அது மட்டும் இல்ல, அவர் ஒரு படைத்தளபதியாக இருந்து திருமங்கை நாட்டுக்கு ஒரு சிற்றரசனாக இருந்த போது கூட பல போர்களில் சென்று பல உயிர்களை கொண்டிருக்கிறார். அதையும் வந்து அடுத்த பாடல்ல அவர் பதிவு பண்றார். கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்று இல்லாமையினால் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன், குன்றே மேகமதிர் குளிர்மா வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனை கொண்டர்களே. அப்படி பல உயிர்களை வந்து ஒரு குறிக்கோள் இல்லாமல் கொன்று குவித்துள்ளேன். யாராவது இறந்து என்னிடம் வந்து உதவி கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட இனிய வார்த்தைகள் நான் பேசியது கிடையாது. அப்பேற்பட்ட என்னை என்னுடைய தவறை நான் உணர்ந்து இதுல குறிப்பிடுகிறேன். ஒரு குளிர்ந்த மேகங்களை கொண்ட வேங்கடமலையிலே வீட்டிருக்கும் எம்பெருமானே, இப்போது சரணாகதியாக வந்தடைந்துள்ளேன், என்னை ஆட்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த சரணாகதிக்கு தன்னுடைய தவறை உணர்ந்து இந்த பாடல்ல பதிவு பண்றார். இன்னொரு பாடல்ல, மானே கண்மடவார் மயக்கிற்பட்டு மாநிலத்து நானே நானாவது நரகம் புகும் பாவம் செய்தேன், தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கட மாமலை என் நானாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. இதுலயும் அதே போல ஒரு மங்கையரின் மான் போன்ற விழிகளில் ஆட்பட்டு அவர்கள் காதல் வயப்பட்டு நான் செய்த செயல்கள் வந்து என்னை நானாவது நரகத்திற்கும் எடுத்து செல்லக்கூடிய அந்த நிலையிலே நான் இருந்தேன். அப்படி அந்த தவறுகளை எல்லாம் செய்து இன்னைக்கு அந்த தவறுகளை உணர்ந்து உன்னிடம் சரணாகதி புகுகின்றேன். அதனால திருமலை மலையிலே வீட்டிருக்கும் வேங்கடவனை என்னை ஆட்கொள்வாயாக அப்படின்னு பெருமானிடம் கோரிக்கை வைக்கின்றார். இது போக சிலருக்கு அந்த வாழ்க்கையில ஏற்கக்கூடிய அந்த சராசரி விஷயங்கள்லேயே உழன்று கொண்டு ஒரு கட்டத்திலே அவர்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்பட்டு விரக்தி ஏற்பட்டு அதை நொந்து கொண்டு இருக்கும் நிலையிலே இருக்கும் பட்சத்தில் அதிலிருந்து விடுபடுவதற்கு அடுத்த பாடல்ல தந்தை தாய் மக்களே சுற்றம் என்று உற்றவர் பற்றி நின்ற பந்தமார் வாழ்க்கையை நொந்து நீ பழியென கருதினாயேல் அந்தமாய் ஆதியாய் ஆதிக்கும் ஆதியாய் ஆயனாய மைந்தனார் வல்லவாழ் செல்லுமாறு வல்லையாய் மறுவினேச்சே அப்படிங்கிறார் இந்த பாடல். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை சக்கரம் தான். அவர்களுக்கு தாய் தந்தை, அப்புறம் சுற்றம், மக்கள், இப்படி அந்த ஒரு ரெகுலரான ஒரு ருட்டீனான ஒரு லைஃப்ல உழன்று கொண்டு இருக்கும்போது ஒரு பக்கத்துல அவங்களுக்கு ஒரு சலிப்பு தட்டி இது என்ன இது இப்படி வாழ்க்கை இருக்கு அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்போது அந்த மனதிலிருந்து விடுபட வேண்டுமானால் திருவல்லவாழில் இருக்கும் அந்த எம்பெருமானை போய் தரிசித்தேயானால் அந்த ஒரு சலிப்பிலிருந்து நீ மீண்டு ஒரு நல்ல வாழ்வு அமையும் உனக்கு அப்படிங்கிற அந்த ஒரு குறிப்பையும் இதுல குறிப்பிடுகிறார். எல்லோரும் தன் கடமை ஆற்றுவதையே வந்து ஒரு கட்டத்துல பழியாய் நினைப்பதையே வந்து ஒரு குற்றமாக அங்க குறிப்பிடுகிறார். அந்த குற்றத்திலிருந்து நீ விடுபட வேண்டுமானால் வல்லவாழ் பெருமானை போய் தரிசித்துட்டு வா அப்படிங்கிற இதை குறிப்பிடுகிறார். மேலும் அந்த பாடல்கள்ல வந்து அவர் செய்த தவறுகளை ஒளிவு மறைவு இல்லாமல் accepting mistakes at their face value, முன்னே கூறியது போல அந்த குற்றத்தை அப்படியே ஒத்துக்கொள்ளக்கூடிய அந்த தைரியமும் மனப்பக்குவமும் ஏன் இருந்தது அப்படின்னு கேட்டா தெய்வத்துக்கு தெரியாத செய்தி கிடையாது. ஆனா எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய அந்த தெய்வத்திடம் உண்மையை மறைக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு மேன்மை வராது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதை உணர்ந்திருந்ததுனால தான் வந்து திருமங்கையாழ்வார் அவர் செய்த தவறுகளை அப்படியே அப்பட்டமாக அப்படி ஒத்துக்கொண்ட ஒரு பக்குவத்துக்கு வந்தார். அதுக்கு திருமந்திரத்துல திருமூலர் குறிப்பிடுகிறார். ஏன்னா தெய்வத்துக்கிட்டயோ இல்ல ஒரு சர்க்குரு இருக்கக்கூடிய தன்னுடைய குருநாதர் இடம் பொய் கூறினால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கறது திருமந்திரத்துல குறிப்பிடுகிறார். திருமந்திர பாடல் இதுதான். தன்மார்க்க சத்குரு சந்நிதி பொய்வரின் நன்மார்க்கமும் குன்றி ஞானமும் தங்காது தொன்மார்க்கம் மாயத் துறையும் மறந்துட்டு பன்மார்க்கமும் கெட்டு பஞ்சமும் ஆமே அப்படி. சத்குருவோட சன்னதியில பொய் வந்தால் மேன்மை ஞானம் எல்லாமே வந்து போய்விடும் அப்படிங்கிற ஒரு கருத்தை திருமூலர் பதிவு பண்றார். அப்படி தெய்வத்திடம் முறையிடும் போது கூட ஏதாவது மாத்தி சொன்னோம்னா நமக்கு ஞானம் குன்றும், பிறகு தெய்வ அருள் கிட்டாது அப்படிங்கிற ஒரு நிலையிலே இருக்கக்கூடியதுதான். அதனால அந்த தன் தவறை உணர்ந்து வேற யாரிடமும் சொல்ல வேண்டாம், தெய்வத்திடம் முறையிடும் போது கூட ஒரு உண்மையோட அதை முறையிடுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாடல்களில் இருக்கக்கூடிய கருத்து. தன் தவறை உணர்ந்து திருத்திக் கொண்டு வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொண்டாலே மனித வாழ்வு நல்லா அமையும் அப்படிங்கிறது தான் நம்ம அருளாளர்கள் சொல்ல வந்த கருத்து. அதை பின்பற்றி அவர்களும் வாழ்ந்து காட்டினார்கள் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற மிகப்பெரிய செய்தி. ஏன்னா திருமங்கையாழ்வாரோட வாழ்க்கையை எடுத்து பார்த்துக்கிட்டா அவரு ஒரு படைத்தளபதியா இருந்தாரு, பின்னர் மன்னனாக இருந்தார், கோயில் கட்டுவதற்காக கொள்ளையடித்து திருடவும் செய்தார். அப்படி இருந்தவர் வந்து தன் குற்றங்களை எல்லாம் உணர்ந்து சரணாகதி அடையும் போது அவருக்கும் ஒரு alwar பதவி கிடைத்தது அப்படின்னா சாதாரண மனிதர்களுக்கு எப்படி ஒரு நல்ல நிலை வரும் அப்படிங்கிறதுக்கு திருமங்கையாழ்வாரின் வாழ்வே அதற்கு ஒரு சான்று. நாமும் நம்மளுடைய தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொண்டு நல்லபடியாக வாழ்க்கை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் அருள் புரிவாராக அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.